ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். உருண்டை குழம்புக்கு கடலப்பருப்பு, பைத்தம்பருப்பு, துவரம்பருப்பு ஊற வச்சு இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துக்கிறோம். மிக்சியில் சேர்த்து இதை வந்து அரைச்சிக்கணும். 4 பல் பூண்டு வந்து போட்டுக்கிறோம். சோம்பு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். இதுக்கு தேவையான உப்பு. இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். இன்றைக்கி 1 2 நம்ம அரைச்சிக்கிறோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. 1 2 அரைச்சிக்கிட்டு இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம். கலந்துட்டுக்கணும். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நம்மள்ட்ட இல்லை, சேர்க்கலை. வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சுக்கிறோம். கொஞ்சம் ஆல்ரெடி ஏற்கனவே ஊற வச்சாச்சு. அதை அப்படியே கரைச்சி எடுத்துக்கிறோம். தேங்காவும் வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் இதில் வந்து சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி வச்சுக்கிறோம். குழம்புக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை இப்போ ஹீட் பண்ணிக்கிறோம். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றி 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டையும் நல்லா பொரிய விடணும். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ண போட்டு நல்லா வதங்க விடணும். வதங்க விடணும். நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரிக்க வதங்க விடணும். பொன்னிறமாக வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி கட் பண்ண 2 தக்காளியை இதில் சேர்த்துக்கிறோம். இதையும் நல்லா வதங்க விடணும். இந்த தக்காளி உப்பு சேர்த்துக்கிறோம். இப்படி நல்லா வதங்கி இது மாதிரி தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம கரைச்சி வச்ச மசாலா இதில் ஊற்றிக்கிறோம். சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம இந்த உருட்டி வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கொள்கிறோம். நல்லா கொதிக்க விட்டு தான் இந்த உருண்டையை நம்ம சேர்க்கணும். அப்போ தான் கரையாமல் அப்படியே இருக்கும்.
உருண்டை குழம்பு தயார். சுவையான உருண்டை குழம்பு தயார். அவ்வளவுதான். உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இப்படி தான் வைக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விடுங்க.